Pay hike வரும்போது என்ன பண்ணணும்? இன்றைய பேசலாம் Personal Finance எபிசோடில் இந்த சப்ஜெக்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் நம்ம எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன? சேலரி ஜாப்ல இருந்தால் இன்க்ரிமெண்ட் எவ்வளவு, எப்போ வரும், இதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒரு வருஷம் பூரா ஒர்க் பண்ணிட்டு அடுத்த வருஷம் இன்னும் உத்வேகத்தோடும் இன்னும் ஒரு கமிட்மெண்ட்டோடு வேலை பண்ணுறதுக்கு இந்த Pay Hike என்பது டெஃபினட்டாக ஒரு பெரிய டானிக்காக இருக்கும். ரொம்பவே எதிர்பார்க்கப்படுற ஒரு விஷயமும் கூட. இந்த Pay Hike வந்த உடனே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் டு டிஸ்கஸ். நிறைய பேர் Pay Hike வந்த உடனே முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுறது தங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தணும் அப்படிங்கிறது தான். இது தப்பா? Definitely not. வருமானம் உயரும் போது டெஃபினட்டாக வாழ்க்கை தரம் உயர வேண்டும். பட் எவ்வளவு உயர வேண்டும் என்ற இடத்துல தான் சிக்கல் வருது. இப்போ ஒருத்தருக்கு ஒரு 10லேருந்து 20% Pay Hike வருதுன்னு வச்சுக்கோங்க. அதில் எவ்வளவு பணம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு போக வேண்டும் என்ற ஒரு கால்குலேஷன் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு நம்மில் பலர் அந்த கால்குலேஷனை பண்றதே இல்லை. நம்மகிட்ட தான் இப்போ எக்ஸ்ட்ரா பணம் இருக்கு, விருப்பம் போல இருப்போம், ஏன் கவலைப்படணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உடனே வந்துடுது. இந்த Pay Hike வந்த உடனே இந்த மைண்ட் செட் வர்றது தான் நமக்கு அடிப்படை சிக்கல். வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது சிக்கல் இல்லை, இந்த மைண்ட் செட் தான் ப்ராப்ளம். மாறாக எனக்கு இப்போ இந்த Pay Hike வந்திருக்கு, இந்த Pay Hikeல இவ்வளவு தான் என்னுடைய வாழ்க்கை தரத்துக்கு நான் உயர்த்த கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு வகையான ஒரு வாழ்க்கை முறையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும், வேற ஒரு மைண்ட் செட்டை நோக்கி உங்களுக்கு கொண்டு போகும். 10லேருந்து 20% Pay Hike கிடைக்கிறவங்களுக்கு அதில் எவ்வளவு பணத்தை வாழ்க்கை தரத்துக்கு கொடுக்க முடியும், வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு எவ்வளவு பணத்தை ஒதுக்க முடியும்? மேக்சிமம் பாதி. அதுக்கு மேலே நீங்கள் ஒதுக்குறீங்கன்னாக்கா நீங்கள் அந்த Pay Hikeுடைய பலனை உங்கள் வருங்காலத்துக்குள்ளே கொண்டு வர போகிறது இல்லை. As simple as that. ஒரு Pay Hike வரும்போது அதனுடைய பயன்களையும் பொருளாதார பலன்களையும் வருங்காலத்திற்கு கொஞ்சம் ஒதுக்கி வைத்தால் டெஃபினட்டாக நாளைய வாழ்க்கையில் நாளைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் இன்னும் பெட்டராக என்ஜாய் பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கிறீங்க. You are giving yourself that opportunity. முக்காவாசி பேர் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தங்களுக்கே மறுத்துக்கிறாங்கன்றதான் இதில் பிரச்சனை. இதுதான் Pay Hike வரும்போது நடக்கக்கூடிய மிக காமன் மிஸ்டேக். நான் சொன்னது moderate pay hikes between 10 and 20%.
10%க்கு கீழே Pay Hike வந்தாக்கா என்ன சார் பண்ணுறது? ஏன்னா நிறைய கம்பெனிஸில் இன்றைக்கி 10% கீழே Pay Hike இருக்குது. வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதை தள்ளி போடுவது ஒன்றுதான் வழி. ஏன்னாக்கா சப்போஸ் Pay Hike கம்மியாக இருக்குனாக்கா நீங்கள் அதை ஒரு சிக்னலாக எடுத்துக்கணும். நாளைக்கு உங்களுக்கு வேற ஒரு ப்ராப்ளம் வரப்போகிறது, அந்த ப்ராப்ளமுக்கு நீங்கள் பணத்தை இன்றைக்கே சேர்த்து வைக்கணும்னு. அதுதான் சேட் ட்ரூத். அதுக்காக உங்களுக்கு என்ன ஹோப்பே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஹோப் இருக்குது. இன்னும் நீங்கள் உங்களுடைய ஒர்க்கில் இன்னும் அச்சீவ் பண்ணி அடுத்த பே ஹைக்கில் ஒரு பெட்டர் மூமெண்ட்டை உருவாக்கிக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்குது. அப்படி உங்கள் ஆர்கனைசேஷனில் அந்த தேவை நிறைவேறாது என்று உங்களுக்கு தீர்மானமாக தெரிஞ்சதுன்னா வெளியில் நீங்கள் தேடி அந்த வாய்ப்பை உருவாக்கிக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கிறது. இந்த வீடியோ அதை பற்றி இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு லோ Pay Hike இருந்தாலோ, மீடியம் Pay Hike இருந்தாலோ, ஹை Pay Hike இருந்தாலோ எப்படி நீங்கள் அதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான். நம்ம ரெண்டு சினாரியோ பற்றி பேசிட்டோம். 10லேருந்து 20% பே ஹைக்குக்கு 50% நீங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டோம். 10க்கு கீழே இருந்தால் வாழ்க்கை தரத்தை மெயின்டைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, வேறு வழி இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். 20%க்கு மேலே சில பேருக்கு ஷார்ப் ஜம்ப் 50% 100% ஜம்ப் எல்லாம் வரும். ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய ஃபீல்டு அப்படி இருக்கலாம். ஏஐல இருப்பாங்க, ஹாட் ஃபீல்ட்ஸில் இருப்பாங்க. அந்த ஃபீல்டு வேகமாக வளர்றதுனால இவங்கள மாதிரி டேலண்ட் உடனே நிறுவனங்களுக்கு தேவைப்படலாம். அப்படி தேவைப்படும் போது நிறுவனங்கள் அதிக பணத்தை கொடுத்து உடனே ஹையர் பண்ண ரெடியாக இருக்கலாம். இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? ஒரு பிக் ஜம்ப் இன் பே எல்லாரும் விரும்புகிற ஒன்று, ஆனால் எதிர்பார்க்குற ஒன்றான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது வர்ற நேரம் ஆக்சுவலாக அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருக்கும். நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் இன்டர்வியூ பண்ணும்போது எத்தனை முறை நீங்கள் எதிர்பார்ப்புக்கு மேலே அவங்க ஆஃபர் பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். சில நேரங்களில் நீங்கள் அவங்க ஆஃபர் பண்ணுறதை விட அதிகமாக கேட்டு அதை அவங்க எத்தனை முறை ஒத்துக்கிட்டாங்கன்றதையும் பார்த்துக்கங்க. யாருக்கெல்லாம் அதிக Pay Hike வருதோ அவங்களுக்கு இந்த ரெண்டு விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். இந்த நேரத்தில் அந்த பே ஹைக்கை நீங்கள் உங்கள் லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது தான் கொஸ்டின். ஒன்று, நிறைய பேர் செய்கிற மாதிரி ப்ரெசென்ட்ல உங்கள் லைஃப் ஸ்டைலை கணிசமாக உயர்த்திக்கலாம். நிறைய பேர் இதை பண்ணுறாங்க. இது பல சிக்கல்களை உங்களுக்கு உருவாக்குது. ஃபர்ஸ்ட் இதே மாதிரி அடுத்த ஜம்பை உருவாக்கணும்னா உங்களுக்கு அதே மாதிரி ஒரு கரியர் ஜம்ப் கிடைக்கணும். லைஃப் ஸ்டைலை ரொம்ப உயர்த்திட்டோம்னா அங்கேருந்து மறுபடியும் இன்னும் உயர்த்தணுன்ற ஒரு தேவை சோசியலாக நமக்கு வந்துடுது. குடும்பம் அதை எதிர்பார்க்கிறது, சுத்துமொத்தம் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்னடா அடுத்து என்ன பெருசாக பண்ண போற அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. பயங்கர ப்ரெஷர் ஆகிடுது உங்கள் லைஃப்பில். இதுதான் இந்த லைஃப் ஸ்டைலை ரொம்ப ஷார்ப்பாக உயர்த்ததில் இருக்கக்கூடிய டவுன் சைட். மாடரேட்டாக லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் உயர்த்திக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபைனான்சியலாக இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுத்துக்கிறீங்க. அப்போ நீங்கள் சேவிங், இன்வெஸ்ட்மெண்ட் அந்த ஆங்கிளில் இன்னும் நிறைய பண்ணீங்கன்னாக்கா வெளியில் நீங்கள் இவ்வளோ வளர்றீங்கன்றது ஃபஸ்ட்டு தெரியாது. வெளியில் நீங்கள் இவ்வளோ நல்லா வளர்றீங்க சேலரியில் கெரியர்லங்கிறது தெரியலனாலே உங்கள் மேலே உள்ள ப்ரெஷர் கணிசமாக குறைஞ்சிரும். நிறைய பேருக்கு பெரிய Pay Hike வரும்போது ஃபேமிலியிலேருந்தே வரக்கூடிய ப்ரெஷர் பயங்கரம். இவன்ட்டு தான் இவ்வளோ பணம் அதிகமாக இருக்கே, வீட்டுக்கு இவ்வளோ எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், கார் வாங்கி ஊரில் நிறுத்தலாம், ஊரில் ஒரு பிளாட் வாங்கலாம், இப்படி நிறைய தேவைகள் வந்துடும். இந்த தேவைகள்லாம் அவன் லைஃபுக்கு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா 99% தேவையில்லை. பட் இந்த தேவைகள் ஏன் அவன் மேலே திணிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு தன்னுடைய இந்த பே ஹைக்கை வெளியே காட்டணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கு பாருங்க. அந்த ஆர்வ கோளாறு தான் இந்த தேவைகளை அவன் மேலே திணிக்குது. இந்த தேவைகளை நல்ல Pay Hike வரும்போது ஒருத்தன் தவிர்க்கணும். ஸோ பெரிய Pay Hike வரும்போது லைஃப் ஸ்டைலை மாடஸ்டாக ஏற்றிட்டு மேபி ஒரு 10% 20% எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிவிட்டு பேலன்ஸை ஃபைனான்ஷியலாக இன்வெஸ்ட் பண்ணி க்ரோ பண்ணிங்கனாக்கா மறுபடியும் அடுத்த லைஃப் ஸ்டைல் ஹைக்குக்கு நீங்கள் பணத்தை உருவாக்கிக்க முடியும் ஃபஸ்ட்டு. ஆனால் நீங்கள் மேலும் கெரியரில் வளர்ந்தீங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் தொட வேண்டிய தேவை இருக்காது. ஸோ அந்த பணம் தொடர்ந்து வருங்காலத்தில் ஏதோ ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சுக்கோ ஒரு பெரிய ஈவெண்ட்டுக்கோ வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்படி நீங்கள் ஒரு பெரிய பே ஹைக்கை யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 8 வருஷத்தில் உங்கள் லைஃப் டேர்ன் ஆகிடும். இதை எத்தனை பேர் புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்றது தான் கொஸ்டின். பட் இதை புரிஞ்சிக்காம ஒருத்தர் பெரிய ஹைக்லேருந்து லைஃப்பில் போதுமான பெனிஃபிட்டை எடுக்கவே முடியாதுன்னு நான் உறுதியாக சொல்லுவேன். ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. சின்ன Pay Hike இருந்தால் அடுத்தது மாடரேட் பே ஹைக்கை எப்படி வாங்குறதுன்னு யோசித்து முயற்சி பண்ணுங்கள். மாடரேட் Pay Hike இருந்தால் அடுத்தது பெரிய ஹைக்கை நோக்கி எப்படி போகிறதுன்னு யோசிங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் வளர வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்குது. Pay Hike என்பது ஒரு ப்ரோக்ரஷன், அது உங்களுடைய வளர்ச்சியின் ஒரு டைமென்ஷன், ஒரு வெளிப்பாடு. அந்த வெளிப்பாடை வாழ்க்கையில் உருவாக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. அந்த கடமை நிச்சயமாக நீங்கள் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒன்று. அந்த நிகழ்வை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.